சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய் வங்கிகள்ல கேட்க ஆள் இல்லாம இருக்காம். உங்களால இதை நம்ப முடியுதா? இதுல உங்க பணம் இருக்கா? அந்த பணம் இருந்தா எப்படி எடுக்கலாம்? அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு நான் சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் சுமார் 1.84 லட்சம் கோடி ரூபாய் வரலுமே உரிமை கோரப்படாம வங்கிகள்ல மற்றும் ஒழுங்குமுறை அமைப்புகள்ல கேட்க ஆள் இல்லாம இந்த பணங்கள் கிடக்கிறதா மத்திய அரசு இப்போ தகவல் வெளியிட்டு இருக்காங்க. அதாவது நிறைய மக்கள் வந்து நிறைய அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்காங்க நிறைய பேங்க்ல. ரொம்ப நாளா தேக்கமடையக்கூடிய அந்த பணங்கள் தான் 2 லட்ச கோடியா மாறி இருக்கு. சரி, இப்படி இருக்க பணத்தை ஏன் பணம்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி நான் எடுக்கிறது அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்காகவே கவர்மெண்ட் வெப்சைட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. udgam.rbi.org.in சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்ல உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த போர்ட்டல்ல கிட்டத்தட்ட 2025 கணக்குப்படி 30க்கும் மேற்பட்ட வங்கிகள் இந்த போர்ட்டல்ல உரிமை கோரப்படாத அமௌண்ட் பத்தியும் வாடிக்கையாளர்கள் பற்றியும் தகவலை உள்ளீடு செஞ்சிருக்காங்க. உங்களுடைய பேன் எண், பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் போன்ற ஏதாவது ஒரு உரிமத்துடைய தகவலை உள்ளீடு செஞ்சீங்கன்னா போதும், அந்த 30 பேங்குகள்ல இதோடைய தகவல்கள் எதுல வந்து ஒத்து போகுது, எதுல அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு இந்த போர்ட்டலே உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். உங்களால அமௌண்ட்டு இதுல இருக்குன்னு தெரியும், ஆனா எவ்வளோ இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் இதுல இருக்காது. பாதுகாப்பு காரணமா இந்த ஒரு தகவலை இதுல சேர்க்கல அப்படின்றதும் அரசு தரப்பு விளக்கமாகவும் இருக்கு. அப்போ நான் எங்க தான்ப்பா போய் இந்த பணத்தை எடுக்கிறதுனா, நீங்க அந்த பிரான்ச்சுக்கு போய் தான் போகணும். உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க கிராஸ் செக் பண்ணிட்டு உங்களுக்கான அமௌண்ட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அக்டோபர் 25ல இருந்து டிசம்பர் வரை நாடு முழுவதும் உரிமை கோரப்படாத சொத்துக்கள் பற்றி சிறப்பு முகாம்களும் நடைபெற இருக்கிறதாகவும் அரசு விளக்கம் அளிச்சிருக்காங்க.